குப்பத்து மக்களின் சுகதுக்கங்களிலே பங்கு கொண்டு அவர்களுடைய நல்ல வாழ்வுக்கு எங்கிருந்து யார் மூலமாக தீமை வந்தாலும் சரி, அதை தடுப்பதுதான் எனது இரண்டாவது வேலை. சித்தப்பா, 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 என்ன இதெல்லாம்? புலி இருக்க புதருண்டு, பாம்பு உறங்க புற்றுண்டு. இந்த குப்பத்து மக்களுக்கெல்லாம் ஏன் இந்த நிலை? இதை பார்க்க என்னால் சகிக்க முடியவில்லை.
எல்லாம் ஆள வந்தார் திருவிளையாடலப்பா.
அண்ணே, ரஹீம் அண்ணே வந்துட்டீங்களா?
ஆமா.
ஆள வந்தாரால எங்க வீடெல்லாம் போயிடுச்சு.
வேலைக்குன்னு போனா அங்கேயும் ஆள வந்தார் தலையிட்டு எங்க வயிற்றுல மண் அடிக்கிறார்.
ரஹீம் அண்ணே சாப்பிட்டு 2 நாளாச்சுன்னு.
ஐயோ கொடுமையே, உன் கோர தாண்டவத்திற்கு ஒரு முடிவே இல்லையா? சித்தப்பா, தங்கம் எங்கே?
உள்ளே இருக்கிற அங்க போகாதேப்பா.
தங்கம் ஏ சித்தப்பா, உடம்புக்கு என்ன?
கட்டி இருக்கிற ஒரு புடவையும் சரியில்லாததுனால வெளியே வர முடியாத நிலைமை.
ஆறிலும் சாவுதான், நூறிலும் சாவுதான். இதோ போகிறேன். அம்மா,
ரஹீம்,
அம்மா, அம்மா,
ரஹீம், ஊர் உறங்கும் இந்த நேரத்தில் இங்கு ஏன் வந்தாய்?
வேறு எங்கேம்மா நான் போவேன்?
யாரை தேடுகிறாய்?
அம்மா,
நீ எதற்காக இங்கு வந்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும் ரஹீம். குப்பத்து மக்களையும் உன் வாழ்வையும் பாழாக்கினார் என் கணவர். அதனால் அர்த்தராத்திரியில் அவரை பழி தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டுத்தானே இங்கு வந்திருக்கிறாய்.
அம்மா,
சுரக்கின்ற மடியிலே கன்று வந்து மோதுவது போல இந்த வீட்டோடு அடிக்கடி வந்து மோதுகிறாயே ரஹீம். நீ இப்படி அவசரப்பட்டு ஆவேசத்துக்கும் உணர்ச்சிக்கும் அடிமையாகத்தானே முன்பு சிறை சென்றாய்.
அன்றிருந்த நிலை இல்லை அம்மா என்று. ஐயோ, உண்மை தெரியாமல் பேசுகிறீர்களே.
ஆயிரம் உண்மைகள் உன் கட்சியில் இருந்தாலும், ஊராருக்கும் உனக்கும் என் கணவர் அநேக கொடுமைகள் செய்திருந்தாலும், நீயும் ஊராரும் வஞ்சகன், பாவி, துரோகி என்ற தகாத வார்த்தைகள் சொன்னாலும், நான் பூஜிக்கும் தெய்வம் அவர், என் பதி, என் ஜீவன். அவருக்கு ஆபத்தென்றால் அதை உண்டாக்க வந்தவன் நீ என்ன? நான் பெற்ற பிள்ளையா இருந்தாலும் அவன் எனக்கு வேண்டாதவன், என் ஜென்ம விரோதி.
ஜென்ம விரோதி, அம்மா வேண்டாம் அம்மா, இந்த கடுஞ்சொல். நான் அன்றும் அவரை கொலை செய்ய முற்படவில்லை, இன்றும் கொலை செய்ய வரவில்லை. சிறையிலிருந்து திரும்பிய நான் கண்ட எனது குப்பத்து மக்களின் நிலைதான் என்னை குழப்பத்தில் ஆழ்த்தி நீங்கள் கொலைகாரன் என்று முடிவு கட்டும் நிலைக்கு என்னை இங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்.
ரஹீம், நான் நம்ப மாட்டேன். என் மஞ்சளை அழித்து விடாது. எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடு.
அம்மா, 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 நானா உங்களுடைய மஞ்சளையும் குங்குமத்தையும் அழிப்பேன் அல்ல. இந்த வார்த்தை என் காதால் கேட்க நான் என்ன பாவம் செய்தேன் அல்ல. அம்மா, அம்மா, உடலை மறைக்க கந்தை இல்லாமல் ஒளிந்து கிடக்கிறாள் என் தங்கை ஒருத்தி. உண்ண உணவில்லை, தங்க இடமில்லை. என் மக்கள் படும் அவதி என்னால் தாங்க முடியவில்லை. இதை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்று தான் நேரத்தை கூட பார்க்காமல் ஓடி வந்தேனே தவிர உங்களை கலங்க வைக்க அல்லம்மா, உங்களை கலங்க வைக்க அல்ல.
இருப்பா, இதோ வந்துட்டு.
என்னை பாலூட்டி சீராட்டி வளர்த்த தாய், என் வீடு, அண்ணன் ராஜன், ராமு, ரஹீம், ரஹீம். தாய் சிறந்ததோர் கோயிலும் இல்லை, அந்த தாயின் வாழ்விலே அமைதி இல்லை.
என்னப்பா பாக்குற? அதோ என் கையில் இருப்பவன் தான் காணாமல் போன என் ராமு. இவனைத்தான் உன்னை போன்ற வாலிபர்களிடம் காண முயல்கிறேன்.
உங்கள் கண்களுக்கு பிள்ளை தெரியவில்லை, என் கண்களுக்கு தாய் தெரிந்து விட்டாள்.
என்னப்பா சொல்றேன்? உன்னை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. காண்பதற்கு நல்லவனாக இருக்கிறாய், ஆனால் உன்னை பற்றி நான் கேள்விப்பட்டது வேறு விதமாக இருக்கிறது.
அது என் தலைவிதி அம்மா, என் தலைவி. அம்மா, மற்றவர்களை அழ வைத்தால் நம் குடும்பம் நன்றாக இருக்குமா? நம் பிள்ளை குட்டிகள் நன்றாக வாழ்வார்களா? இது உங்களுக்கு தர்மமா என்று நீங்களே ஏன் உங்கள் கணவரை கேட்கக்கூடாது? உங்களை தவிர யாரம்மா கேட்க முடியும்?
ரஹீம், அவர் செய்த கொடுமைகளுக்கெல்லாம் ஆண்டவரிடம் பாவ மன்னிப்பு கேட்டு, கடவுளே அவர் திருந்த வேண்டும், அவருக்கு எந்த விதமான கெடுதலும் வரக்கூடாது என்று நிமிஷத்துக்கு நிமிஷம் என் வயத்திலே நெருப்பை கட்டுக்கொண்டு வாழ்கிறேனே, அது ஊராருக்கு எப்படி தெரியும்? இல்லை உனக்குத்தான் எப்படி தெரியும்?
அழாதீர்கள் அம்மா, உங்கள் வேதனை எனக்கு புரிகிறது.
இந்தாப்பா, இந்த பணத்தையும் இந்த துணிகளையும் எடுத்துட்டு போ.
என்னை ஏன்பா கும்பிடுற? என் கணவருக்கும் உனக்கும் பகை வளரக்கூடாது. பெற்ற தகப்பனுக்கும் மகனுக்கும் உள்ள உறவு போல் உங்கள் ஒற்றுமை வளர வேண்டும் என்று என் முருகனை சதா நான் வேண்டுவது போல் நீயும் நல்லாவை வேண்டிக்கொள். போய் வா மகனே. உனக்கு எப்போது உதவி தேவைப்பட்டாலும் கூசாமல் என்னை வந்து கேள். அவர் விழிப்பதற்குள் நீ போய் வா.
அம்மா.
என்னப்பா?
அம்மா.
என்னப்பா?
தங்கம், இந்தாம்மா புடவை ஜாக்கெட் போட்டு.
அடிக்க வரியா? அடிக்காத, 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 வேணாம், அடிக்காத, அடிக்காத, அடிக்காத. ஐயோ ஐயோ, குடுமையை பிடிச்சு குத்துறானே. ஐயோ ஐயோ, குடுமையை பிடிச்சு குத்துறானே. ஐயோ குடுமையை பிடிச்சு குத்துறானே. ஐயோ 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 ஐயோ, அடிக்கிறானே. ஐயோ ஐயோ ஐயோ, அடிக்கிறானே. ஐயோ ஐயோ ஐயோ, ரஹீம் ரஹீம் தம்பி, நான் யாரா வீட்டுல எல்லாம் செத்துட்டீங்களா? வாங்கடா, கொலை பண்ண வந்துட்டாடா, கொலை பண்ண வந்துட்டாடா. ராஜா ராஜா, ரஹீம்.
என்னப்பா கலாட்டா? என்னப்பா அது?
மரகதம் மரகதம், அப்பா இன்றைக்கு தான் என் வாழ்க்கையில ஒரு நல்ல நாள்.
அப்பனுக்கு மாவன் என்ன செய்யணுமோ அதை செய்ய புறப்பட்டுட்டான்.
என்னங்க இது? ஏன் இப்படி ராஜா ஓடுறான்?
உனக்கு கதையே தெரியாதா? ஐயோ, அந்த ரஹீம் இருக்கானே ரஹீம், அவன் என்ன கொலை செய்யறதுக்கு வந்துட்டாண்டி. ஜெயில இருந்து நேரா வந்த உடனே இங்க வந்தான். உடனே நல்ல வேளை ஞானம் பண்ணி தான் தட்டி எழுப்புறான். என்ன பார்த்த உடனே டேய்னு சத்தம் போட்டேன். தொப்பியை கீழே போட்டுட்டு ஓடேன்னு ஓடிட்டான். உடனே என் மாமன் வந்தான். அப்பா ஏன்பா கண்ட நேரத்துல நான் சத்தம் போடுறீங்கன்னு கேட்டான். டேய், நான் அனாவசியமா சத்தம் போட மாட்டேன்டா, அவன் கரீம் வந்தான் என்ன கொல்றதுக்கு வந்தான்னு சொன்னேன். அவன் அந்த தொப்பியை பார்த்த உடனே அவன் என்ன செய்யறான்ப்பா, சுட்டுட்டு வர்றேன்னு நாலு கால் பாய்ச்சல பாஞ்சிட்டான். அப்பாடா, கண்டிப்பா சுட்டுட்டு தான் வருவான். அதுக்காக தான் அவன் ராஜினாமா பண்ணான் கொலை செய்யறதுக்குன்னு. நான் குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு வர்றேன்.